அனைவருக்கும் வணக்கம். 12th Tamil new Tamil book இயல் 2 விரிவான முதல்கல் உத்தம சோழன். பயிர்களை வாழ வைப்பது மழை. அது பெருமழையாகி வெள்ளமாய் திரண்டு தேங்குகையில் தான் உயிர்ப்பித்த பயிர்களையே பயிர்களையே இல்லாமல் ஆக்கிவிடுகிறது. அது மழையின் குற்றமல்ல, வெள்ளம் தேங்காமல் வடிய வழிவகை செய்யாத மனிதனின் குற்றம். பெரு வெள்ளத்தை வடியச் செய்ய தனி மனிதனால் முடியுமா? ஊர்கூடி செய்ய வேண்டிய பணியல்லவா? ஐப்பசி மாத அந்தி பொழுது வர்ண ஜாலங்கள் காட்ட வேண்டிய அந்தி சூரியன் மழை மேகங்களின் சிறையில். அதனால் நிழல் வெளிச்சம் மட்டுமே மிச்சம் பூமிக்கு. வளவனாற்றின் வடகரையில் நின்று வடக்கே பார்த்த மருதனுக்கு திக்கென்றது. கண்ணு கெட்டிய தூரம் வரை பச்சை பசேல் என்று விரிந்து கிடந்த வயல்வெளிகள், அடர் பச்சையில் தீவு போல ஊர் குடியிருப்பு. மரங்களுக்கிடையில் வயல்வெளி எங்கும் நடவு முடிந்து ஒரு வாரம் 10 நாளான பச்சை பிடிக்க தொடங்கியிருந்த இளம் பயிர் வெளிர் பச்சையில் இப்பொழுதோ சற்று பொறுத்தோ நீருக்குள் மூழ்கிவிடும் ஆபத்தில். 4 நாள் அடைமழையில் எல்லா வாய்க்காலும் பொங்கி வழிந்து வரப்பு எது வயல் எது என்று அடையாளம் தெரியாமல் கெத்து கெத்தென்று அலையடித்து கொண்டிருந்து ஓட வழி தெரியாமல் போதும் பத்தாதற்கு வானொலி வேறு அதிகாலையிலேயே அபாய அறிவிப்பு ஒன்றை வழங்கிவிட்டது. வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒன்று நாகப்பட்டினத்திற்கு தென்கிழக்கே 500 கிலோமீட்டர் தூரத்தில் மையம் கொண்டுள்ளது. இது மேலும் வலுப்பெற்று மேற்கு வட மேற்காக நகரக்கூடும். இதன் விளைவாக அடுத்த 48 மணி நேரத்திற்கு நாகப்பட்டினம், கடலூர் உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் பலத்த அல்லது மிக பலத்த மழை பெய்யக்கூடும். ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் தஞ்சை, நாகை மாவட்டக்காரர்களுக்கு இது வாடிக்கையான செய்திதான். ஆனால் காவிரியின் கடை மடக்காரர்கள் குறுவையை மறந்துவிட்டு சம்பாவிற்காவது தண்ணீர் வராமலா போய்விடும் என்று நாற்றை விட்டு அது முற்றுகின்ற வரை மேட்டூர் நிலவரத்தை அன்றாடம் பார்த்து பார்த்து பெருமூச்சு விட்டபோது மனம் பொறுக்காத மேகங்கள் காட்டிய கருணை பொழிவினால் முற்றிய நாற்றை பிடுங்கி அதன் பருவம் தப்பியதற்கு தாங்கும் வகையில் அதிக உரம் போட்டு நட்டு ஒரு வாரமே ஆன குழந்தை பயிர்கள்தான் இப்போது வயல் முழுவதும். எந்த மழையின் உதவியில் நட்டார்களோ அதே மழையின் அபரிமித அன்பினால் இப்போது பயிர் தெப்பலாடுகிறது. ஒரு நாள் மூழ்கினால் போதும், முழுவதும் அழுகிவிடும். மறுபடி புதிதாக நாற்று விட்டு புதிய சாகுபடிதான். அதற்கு யாரால் முடியும்?
இதற்கே அங்கே வாங்கி இங்கே பிடுங்கி என்று ஏகப்பட்ட அல்லாடல்கள். மறுபடியும் என்றால் தரிசுதான், சோற்றுக்கு லாட்டரிதான். வேறு என்ன செய்ய? என்ன செய்யலாம் என்று மருதனுக்கும் ஆயிரம் யோசனைகள். கரை வழியே நடந்தான். உபரி தண்ணீர் வடிய வேண்டிய வடிகால் மதகை எட்டி பார்த்தன. மதகின் கீழ்குமிழி மட்டுமல்ல, ஊரை சுற்றி வளைந்து ஓடிவரும் 3 மைல் நீள வடிவாய்க்கால் முழுவதுமே சுவர் வைத்து தடுத்ததைப் போல காடாய் மண்டி கிடந்த நெய்வேலி காட்டாமணக்கு செடிகளின் அசுரத்தனமான ஆக்கிரமிப்பு. பயிர்கள் மூழ்காமல் மொத்த கிராமமும் தப்பித்து கொள்ள வழி கண்டுபிடித்துவிட்ட சந்தோஷம் மருதனுக்கு. இந்த பேய் செடிகளை பிடுங்கி எறிந்தால் போதும், ஒரே நாளில் உபரி நீர் முழுவதும் வடிந்துவிடும். சரி, இவ்வளவு நீளம் மண்டி கிடக்கும் செடிகளை அரித்து எறிவது லேசான காரியமா? இந்த மலைப்பிற்கும் ஒரு சில நிமிட யோசனைக்கு பிறகு வழி தெரிந்தது. உற்சாகமாக நடக்கத் தொடங்கினான். நடந்தவனின் பார்வை வடிவாய்க்கால் வளைவில் வலை போட்டபடி நின்று கொண்டிருந்த மாரிமுத்துவின் மீது பதிந்தது. நின்றான். இந்த சனியம் பிடிச்ச காட்டாமணக்கு செடியாலதாண்டா தண்ணி வடிய மாட்டேங்குது. மாரி இவனை திரும்பி பார்த்தான். யாரு இல்லைன்னா? அதிலும் நம்மூரு வடிமதகு இருக்கே, அது வெள்ளைக்காரங்காலத்திலேயே நம்மூருக்குன்னே ரொம்ப டெக்னிக்கா கட்டுனது. கடலே திரண்டு வந்து உள்ள நுழைஞ்சாலும் அப்படியே முழுங்கிட்டு கம்முன்னு இருக்கும். யாரு இல்லைன்னா ஊர்க்காரங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்தோம்னு வச்சுக்கோ, ஆளுக்கு ஒரு செடினா கூட ஒரே நாள்ல வயக்காலும் சுத்தமாயிடும், தண்ணியும் கடகடன்னு வடிஞ்சிடும். இப்படி சொன்ன மருதனை ஏற இறங்க பார்த்தான். பார்த்ததோடு சரி. பிறகு வலையை வாய்க்காலுக்குள் இறக்குவதும் தடம் பார்த்து மேலே தூக்கி துள்ளும் கெண்டை மீன்களை அள்ளி பக்கத்திலிருந்து மீன் கூடைகளுக்குள் போடுவதுமாக காரியத்திலேயே கண்ணாயிருந்தான் மாரி. பொறுமை இழந்து போனான் மருதன். ஏண்டா மாரி, நான் சொன்னது உன்கிட்ட தான், நீ சாஞ்சிக்கிட்டு இருந்த பனைமரத்துக்கிட்ட இல்ல. தெரியுது, ஏதாவது நடக்கிற காரியமா இருந்தா பதில் சொல்லலாம். நீயோ போகாத ஊருக்கு வழி கேட்கிற, நான் என்ன சொல்ல முடியும்? எதுடா நடக்காத காரியம்? சரி சரி, எதுக்கு இப்படி கோவப்படுற? முதல்ல ஊரை ஒன்று கூட்டி காரியத்தை ஆரம்பி, மற்றதை நீயே தெரிஞ்சுக்குவ. ச்சே, நீயெல்லாம் ஒரு மனுஷன். மொத மொத உன்கிட்ட வந்து கேட்டேன் பாரு, என்ன சொல்லணும்.
கோபம் மாறாமல் கீழே இறங்கினான் மருதன். கணுக்கால் அளவு தண்ணீர் நிற்கும் நடைபாதை வரப்பு, இருபுறமும் மூழ்க இருக்கும் பயிர்கள், ஒரு வார மழையால் இடையிடையே பசுமை பூரித்து போய் நிற்கும் கருவை மரங்கள், மடித்து கட்டியிருந்த பழைய கைலி பனியன் மீதெல்லாம் சேறடிக்க சலக் புலக்கென்று நடந்து கொண்டிருந்தான். வழியில் வீரன் கோவில் குளம், கரை நெடுக தண்ணீர் குளியலில் மினுக்கியபடி நிற்கும் தென்னைகள், இரவு வந்துவிட்டதாய் நினைத்து அவசர அவசரமாய் பூத்துச் சிரித்தபடி குளம் முழுக்க பூத்திருக்கும் செவ்வல்லிகள், இவை எதுவும் மருதனின் மனதை தொடவில்லை. குளக்கரை மேட்டில் புல்லரித்து கொண்டிருந்த முல்லையம்மா கிழவிதான் கண்ணில் பட்டாள். ஏ ஆத்தா, இந்த அடிச்சு ஊத்துற மழையில கூட புல்லறுக்க வந்துட்டியாக்கும்? நீ ஆடு மாடு வளர்த்தாதானே உன் வயித்துக்கு சோறு கிடைக்குமாக்கும்? கிழவி மருதனை பார்த்து நொடித்தாள். போடா போக்கத்தவனே, சோத்துக்கு வக்கில்லாம இல்லேடா, கையை காலை மடக்கிட்டு வீட்டில் முடங்கி கிடந்தா சோறு எப்படிடா வயிற்றுக்குள்ள இறங்கும்? அடேங்கப்பா, கோபத்தை பாரேன். சரி சரி, உங்க வீட்டுக்காரர் எங்கேயாம்? எதுக்கு? அதோ அந்த பூவரச மரத்தை அண்ணாந்து பாரு, ஆட்டுக்கு தழை ஒடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. கிழவிக்கு 70 வயது இருக்கும். அதைவிட 5 வயது கூடுதலாக இருக்கும் கிழவனுக்கு. அவரோ நடுக்கும் சாரலில் பூவரச மரத்தின் உச்சாணி கொம்பில். மருதனின் மனதிற்குள் ஆச்சரியம் பூத்தது. கிழவன் காளியப்பன் தான் ஊரிலேயே பெரிய மிராசு. ஏராள நிலம், நீச்சு, வீடு வாசல், ஆள் மாகாணம் என்ற அமோக வாழ்க்கை. இதுவே இன்னொருவனாயிருந்தால் இந்நேரம் ஈசிச்சேரில் சாய்ந்தபடி வெற்றிலை குதப்பிக்கொண்டு ஊர் அக்கப்போர் பேசி கொண்டிருப்பான். கிழவனால் அப்படி முடியாது. பெரியப்பா குரல் கேட்டு கோவணக்கட்டும் தலையில் முண்டாசுமாய் இருந்த கிழவர் முகத்தை மறைத்த பூவரச கிளைகளை ஒதுக்கி குனிந்து பார்த்தார். யாரது? நான் தான் மருதன். என்னடா, வடக்கே இருக்கும் எட்டூரு தண்ணியும் நம்மூர் வழியாத்தானே வடிஞ்சாகணும். மேற்கொண்டு மழை பேயணும் கூட அவசியமில்லை. ராத்திரிக்குள்ளே எல்லா தண்ணியும் இங்கே வந்திறங்கிடுச்சுன்னா அவ்வளவுதான். இப்பவே எல்லா பயிரும் தோகையாடுது. எல்லாமே அப்புறம் தண்ணிக்குள்ளத்தான். வாஸ்தவந்தான். அதற்கு என்ன என்ன பண்ண சொல்ற? என்ன பாவம் செஞ்சோமோ இந்த ஊர்ல வந்து பிறந்து தொலைச்சிட்டோம். அனுபவிக்க வேண்டியதுதான். பாவ புண்ணியமெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம் பெரியப்பா. முதல் காரியமா இன்னைக்கு ராத்திரி நம்ம ஊர்க்காரர்களை ஒன்று கூட்டி ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா போதும். கிழவரின் புருவம் ஏறி இறங்கியது. என்னன்னு?
விடிஞ்சதும் வீட்டுக்கொரு ஆள் அரிவாள் மம்பட்டியோட வடிவாய்க்கால் கரைக்கு வந்திடணும். ஒரு செடி பூண்டு இல்லாம அரிச்சு எறிஞ்சிட்டா பொட்டு தண்ணி இல்லாம வடிஞ்சுடும்னு சொல்லணும். கிழவர் மெதுவாய் மரத்திலிருந்து கீழே இறங்கினார். ஏண்டா மருதா, உனக்கு விவரம் தெரிஞ்சு நம்ம ஊரு பயலுவ எந்த நல்ல காரியத்துக்காவது ஒன்று கூடியிருக்கானுவளா? மூலைக்கு ஒருத்தனா முறுக்கிக்கிட்டுல போவானுங்க. சொல்ற விதத்துல சொன்னா எல்லாருமே கேட்பாங்க. அதிலும் உங்க சொல்லுக்கு மதிப்பு ஜாஸ்தி. யோசிக்காதீங்க பெரியப்பா. ஒரு நாள் தாமதிச்சாலும் ஊரே பாழா போயிடும். மருதனின் கவலையும் பதைப்பும் கிழவரை என்னவோ செய்தது. இருந்தாலும் கண்மூடி யோசித்தார். இவன் சொல்றபடி ஊரானை கூப்பிட்டு சொன்னா கேட்பானுங்க தான். ஆனா நாம முன்னுக்கு நின்று செய்யறப்ப அது இதுன்னு 1000 2000ன்னு செலவு வைப்பானுங்க. அப்படி செய்யணும்னா என்ன முடை நமக்கு? எல்லோருக்கும் ஆவுறது நமக்கும் ஆயிட்டு போகட்டுமே. இவன் வெறும் பயல், எது வேணும்னாலும் சொல்லுவான். நாம ஏமாந்து விடக்கூடாது. மனதின் எண்ண ஓட்டத்தை முகத்தில் காட்டிக்கொள்ளாமல் தளைந்த குரலில் நெற்றியை தேய்த்தபடியே சொன்னார். ஏண்டா மருதா, ஊர்ல எத்தனை பயலுவ இருக்கானுவ? ஆனா உனக்கு வந்த அக்கறை எவனுக்காவது வந்துச்சா? நீ சொல்றபடி செஞ்சாதான் பயிறு பொழைக்கும், சந்தேகமில்லை. ஆனா எனக்கு ஒரு சங்கடம். நாளைக்கு காலையிலேயே பளபளன்னு விடியிறப்ப வானமாதேவியில கட்டி கொடுத்திருக்கிற எம் மக வீட்டுல இருந்தாகணும். குடும்பத்தோட வில்வண்டியில போகிறோம். அங்கே பேத்திக்கு தலை சுத்துறாங்கன்னு திரும்ப வர 3 நாள் ஆகும். அதான் பார்க்கிறேன். கிழவரின் சாதுரியம் மருதனுக்கு புரிந்துவிட்டது. மனது கசந்து வந்தது. பரவாயில்ல பெரியப்பா, நீங்க போயிட்டு வாங்க. திரும்பி பார்க்காமல் நடக்க தொடங்கினான். ஊர் எல்லையை மிதித்தபோது எதிரில் வந்து கொண்டிருந்த பிரேம்குமாரை பார்த்ததும் சரேலென்று உற்சாகம் கொப்பளித்தது மருதனுக்கு. பிரேம்குமார் கிராமத்தின் முதல் பட்டதாரி. நாகூர் பிச்சை என்று அப்பா அம்மா வைத்த பெயரை பிரேம்குமார் என்று மாற்றி வைத்துக்கொண்டு மன்றம் அது இதுவென்று என்னென்னவோ சதா சர்வகாலமும் செய்து கொண்டிருப்பவன். நாம நினைக்கிற காரியத்துக்கு இவன்தான் பொருத்தமானவன். முகமலர பிரேம்குமாரை வழிமறித்தான். என்னென்ன சிரித்தபடி பிரேம்குமார். கடகடவென்று எல்லாவற்றையும் சொல்லி முடித்தான் மருதன். ஆனால் அவன் எதிர்பார்த்தபடி பிரேமிடமிருந்து சட்டென்று எந்த பதிலும் வரவில்லை. சிறிது நேர யோசிப்புக்கு பிறகு மருதனை ஏறிட்டான். மருதண்ண, நீங்க சொல்ற வேலையை செய்யறதுக்குன்னே PWEDன்னு கவர்மெண்ட்ல ஒரு டிபார்ட்மெண்டே இருக்கு. நாளை காலையில அவங்களை பார்த்து ஒரு பெட்டிஷன் கொடுத்துடுங்கன்னா செஞ்சுட்டு போறாங்க. மருதனின் முகம் சிறுத்து போய்விட்டது. நானே கூட நாளைக்கு இன்ஜினியரை பார்க்கலாம். ஆனா எனக்கு ஒரு 2-3 நாளைக்கு மூச்சு விட முடியாத வேலை. எங்க தலைவருக்கு பிறந்த நாள். அதுக்கு அன்னதானம் ரத்த தானம்னு நிறைய வேலை. உங்களுக்கே தெரியும், அவரோட ரசிகர் மன்றத்திற்கு நான் தான் தலைவர்னு. பிறந்த நாள் விழா முடிஞ்சதும் நீங்க சொல்ற மாதிரி ஏதாவது செய்வோம். வரட்டுமாண்ண? எனக்காக எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. மருதனின் பதிலை எதிர்பார்க்காமல் அவன் போய்க்கொண்டே இருந்தான். இதற்கு பிறகும் மருதனால் சும்மா இருக்க முடியவில்லை. ஒருத்தர் பாக்கியில்லாமல் ஊர்க்காரர்களிடம் சொல்லி சொல்லி புலம்பினான். அத்தனை பேரும் அவன் சொன்னதை ஒப்புக்கொண்டார்கள். ஆனால் அதென்ன அதிசயமோ தெரியவில்லை, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேலை இருந்தது. அதுவும் தள்ளி போட முடியாத அவசர வேலை. மனமும் உடம்பும் சோர்ந்து போய் வீடு திரும்பிய மருதனை அல்லி பதட்டமாய் எதிர்கொண்டாள். என்னது, ஏன் என்னமோ மாதிரி இருக்க மாமா? உடம்பு கிடம்பு சரியில்லையா? அவனது கழுத்து முகமெல்லாம் தொட்டு பார்த்தாள். ம்ஹும், உடம்புக்கு ஒன்றுமில்லை, மனசுல தான் ஏதோ. நொடிப்பொழுதில் புரிந்து கொண்டே அல்லி உள்ளே ஓடினாள். அப்போதுதான் வடித்த சுடுகஞ்சியில் 2 கல்லுப்பை போட்டு கலக்கி எடுத்து வந்தாள். இத குடி, சூடா இருக்கு, குடித்தான் இதமாக இருக்கும். பிறகு அவள் கேட்காமலேயே எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு கன்னத்தில் கைவைத்தபடி உட்கார்ந்து விட்டான். அவனை பார்த்து அவளுக்கு சிரிப்பதா அழுவதா என்றே தெரியவில்லை. ஏன் மாமா, தெரியாமத்தான் கேட்கிறேன், நீ நட்டு போட்டிருக்கிற எந்த நிலம் பாழா போயிட போகுதுன்னு இப்படி கன்னத்துல கை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துகிட்ட? இந்த ஊர்ல இருக்கிற மொத்தம் 60 வேலி நிலத்துல நமக்குன்னு ஒரு சக்கர குழி நிலங்கூட இல்லை. எந்த நிலம் எப்படி போனா நமக்கென்ன? நமக்குன்னு சொந்தம் கொண்டாட இருக்கிறது நம்ம கையும் காலும்தான். இந்த ஊரு இல்லைன்னா இன்னொரு ஊரு. வேலைய பாப்பியா? ஆவேசமாய் கொட்டி முழக்கிவிட்டு உள்ளே போனாள். விக்கித்து போய் உட்கார்ந்திருந்த மருதனின் முன்னே சோற்று தட்டையும் தண்ணீரையும் வைத்தாள். தட்டிலிருந்து கிளம்பிய சுடுசோற்றின் வாசம், காரமான மொச்சைக்கொட்டை குழம்பின் நெடி, அவித்த முட்டையின் மணம் எதையும் அவன் உணரவில்லை. எந்திரமாய் சாப்பிட்டான். ஊமையாய் படுத்துவிட்டான். இரவு முழுக்க அவனால் தூங்க முடியவில்லை. நீரில் தத்தளித்து கொண்டிருந்த நெல் பயிர் அத்தனையும் என்னை காப்பாத்து, என்னை காப்பாத்து என்று அவனை பார்த்து கெஞ்சிக் கொண்டிருந்தன. பொழுது புலரும் தருணம். புருஷனை தொட கை நீட்டியவள் அவன் இல்லாமல் திடுக்கிட்டு எழுந்தாள். எங்கே போனாரு யோசித்தவளுக்கு ஒருவேளை அங்கே போயிருப்பாரோ என்று பொறி தட்டியது. முடியை அள்ளி சொருகி கொண்டு வடிவாய்க்காலை நோக்கி வேகு வேகு என்று நடக்கத் தொடங்கினாள். அல்லியின் கணக்கு தப்பவில்லை. தழும்புகின்ற வடிவாய்க்காலில் ஜில்லென்ற இடுப்பளவு தண்ணீரில் தன்னந்தனியே நின்றபடி மண்டி கிடந்த காட்டாமணக்கு செடிகளை சரக்கு சரக்கு என்று அறுத்து மேலே எறிந்து கொண்டிருந்தான் மருதன். அப்படியே திகைத்து போய் நின்று விட்டாள் அல்லி. அவளை அறியாமலேயே புடவையை வரிந்து கட்டி கொண்டு வாய்க்காலுக்குள் இறங்கிவிட்டாள். நீ சொல்றது நிஜம்தான் மாமா. ஊரு நல்லா இருந்தாதானே நாமளும் நல்லா இருக்கலாம். அதுக்காக இவ்வளோ நீளமான வாய்க்காலை நீயும் நானும் மட்டுமே சுத்தம் பண்ணிட முடியுமா? ஆற்றாமையுடன் கேட்டவளை திரும்பி பார்க்காமலே பதிலளித்தான். முதல்ல நம்மால முடிஞ்சதை நாம செய்வோம். அதற்கு மேல் என்ன சொல்வது என்று தெரியாமல் அவன் அறுத்து போட்ட செடிகளை அள்ளி கரையில் கொண்டு போய் போடத் தொடங்கினாள். அவர்களை பார்த்தபடி சற்று தள்ளி எப்போதும் போல் வலை போட்டு கொண்டிருந்த மாரிமுத்துவுக்கு என்ன தோன்றியதோ என்னவோ வலையை மடக்கி கரையில் போட்டான். நாசமா போற செடிங்க தரைகளிலேயும் மண்டுது, தண்ணிலேயும் மண்டுது, எங்கிருந்து வந்துச்சோ எங்க வயித்தெரிச்சல கொட்டிக்க என்று முணுமுணுத்தபடி வேட்டியை அவிழ்த்து முண்டாசு கட்டியபடி வாய்க்காலுக்குள் இறங்கிவிட்டான் மருதனுக்கு ஜோடியாக. நேற்று மருதனிடம் சொல்லிவிட்டதாலோ என்னவோ வடிவாய்க்கால் ரோட்டில் வில்வண்டியின் பின்புறம் உட்கார்ந்தபடி மகள் வீட்டிற்கு போய்க் கொண்டிருந்த கிழவர் காளியப்பனின் பார்வை எதேச்சையாக வாய்க்காலுக்குள் சென்றபோது திடுக்கிட்டு போனான். மருதன், அல்லி, மாரி மூவரும் மும்முரமாக செடிகளை அறுத்தபடி இருந்தனர். அன்னிச்சையாய் வண்டியிலிருந்து குதித்து விட்டார் பெரியவர். நொடி நேர யோசனைக்கு பிறகு வண்டியை வீட்டுக்கு திரும்பி போடா, எனக்கு இங்கே கொஞ்சம் வேலையிருக்கு என்றபடி வேட்டி சட்டையை கரையில் அவிழ்த்து போட்டுவிட்டு துண்டை இடுப்பில் கட்டி கொண்டு அவரும் வாய்க்காலுக்குள் இறங்கிவிட்டார். இந்த செய்தி வண்டிக்காரன் மூலம் ஊருக்குள் பரவியது. டீக்கடை மாரியம்மன் கோவிலடி என்று வெட்டிக்கதை பேசுபவர்கள் காதில் விழுந்தது. உறுத்தல் தாங்காமல் ஊர்க்காரர்கள் ஒவ்வொருத்தராய் தயங்கி தயங்கி முன்னும் பின்னுமாய் வடிவாய்க்கால் நோக்கி நடக்கத் தொடங்கினார்கள். நூல்வெளி. உத்தம சோழன் செல்வராஜ் எழுதிய முதல் கல் கதை பாடமாக உள்ளது. தஞ்சை சிறுகதைகள் என்னும் தொகுப்பில் இக்கதை இடம்பெற்றுள்ளது. உத்தம சோழன் திருத்துறைப்பூண்டி அருகே தீவாமாள்புரத்தைச் சேர்ந்தவர். மனித தீவுகள், குருவி மறந்த வீடு உள்ளிட்ட சிறுகதை தொகுப்புகளையும், தொலைதூர வெளிச்சம், கசக்கும் இனிமை, கனல் பூக்கள் உள்ளிட்ட புதினங்களையும் எழுதியுள்ளார். கிழக்கு வாசல் உதயம் என்ற திங்கள் இதழை கடந்த 12 ஆண்டுகளாக நடத்தி வருகிறார். புக் பேக்கில் உள்ள இம்பார்ட்டன்ஸ் பார்க்கலாம்.
ஒரு மொழியில் அடிப்படை அறிவு என்பது அந்த மொழியில் உள்ள எழுத்துக்களையும் சொற்களையும் அவற்றின் பொருளையும் வாக்கிய அமைப்புகளையும் தெரிந்திருப்பதே. மேலே குறிப்பிட்ட நான்கையும் உள்ளடக்கியது ஒரு மொழியின் இலக்கணம். தமிழ் நடை கையேடு. மொழியை ஆள்வோம். மாயூரம் வேதநாயகம் 1826 முதல் 1889 வரை. சான்றோர் சித்திரம். 19ஆம் நூற்றாண்டில் தென்னிந்திய பகுதியில் ஏற்பட்ட மிக கொடிய பஞ்சத்தை தாது வருட பஞ்சம், கிரேட் ஃபேமைன், 1876லேருந்து 1878 என்று இன்றும் நினைவு கூறுவர். 1 கோடி மக்கள் பஞ்சத்தின் பிடியில் சிக்கி இறந்திருக்கலாம் என பதிவுகள் கூறுகின்றன. இதை கண்டு மனம் பொறுக்காத தமிழர் ஒருவர் மனமுவந்து தமது சொத்துக்கள் அனைத்தையும் கொடையளித்தார். இதனை போற்றும் விதமாக கோபாலகிருஷ்ண பாரதியார் நீயே புருஷமேரு என்ற பாடலை இயற்றி அவரை பெருமைப்படுத்தினார். அவர்தான் நீதிபதி மாயூரம் வேதநாயகம். இவர் மொழிபெயர்ப்பாளராகவும் நாவலாசிரியராகவும் பெயர் பெற்றவர். தமிழின் முதல் நாவலான பிரதாப முதலியார் சரித்திரத்தை இயற்றியவர். மாயவரத்தின் நகர்மன்ற தலைவராகவும் பணியாற்றிய இவர் தமது சமகால தமிழறிஞர்களான மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார், ராமலிங்க வள்ளலார், சுப்பிரமணிய தேசிகர் போன்றோரிடம் நட்பு பாராட்டி நெருங்கியிருந்தார். கிபி 1805 முதல் கிபி 1861ஆம் ஆண்டு வரை ஆங்கிலத்தில் இருந்த நீதிமன்ற தீர்ப்புகளை முதன் முதலில் தமிழில் மொழிபெயர்த்து சித்தாந்த சங்கிரகம் என்ற நூலாக வெளியிட்டார். மேலும் பெண்மதிமாலை, திருவருளந்தாதி, சர்வசமய சமரச கீர்த்தனை, சுகுண சுந்தரி முதலிய நூல்களையும் பல தனி பாடல்களையும் இயற்றியுள்ளார். இசையிலும் வீணை வாசிப்பதிலும் வல்லவராக திகழ்ந்த இவர் 1000த்திற்கும் மேற்பட்ட கீர்த்தனைகளை இயற்றியிருக்கிறார். வடமொழி, பிரெஞ்சு, லத்தீன் ஆகிய மொழிகளை கற்றறிந்தார் இவர். பெண் கல்விக்கு குரல் கொடுத்த மிக முக்கிய ஆளுமையாக அறியப்படுகிறார். இவருடைய மொழியாட்சிக்கு சான்றாக பிரதாப முதலியார் சரித்திரத்திலிருந்து ஒரு பத்தி. கல்வி விஷயத்தை பற்றி உன் பாலன் சொல்வதை கேள் என்று என் பிதா ஆக்ஞாபித்தார். உடனே என் தாயார் என் முகத்தை பார்த்தாள். நான் முன் சொன்னபடி என் பாட்டியாரிடத்திலே கற்றுக்கொண்ட பாடத்தை என் தாயாருக்கு சொன்னேன். அதை கேட்ட உடனே என் தாயாருக்கு முகம் மாறிவிட்டது. பிறகு சற்று நேரம் பொறுத்து என் தாயார் என்னை நோக்கி, என் கண்மணியே, நீ சொல்வது எள்ளளவும் சரியில்லை.
கல்வி என்கிற பிரசக்தியே இல்லாதவர்களான சாமானிய பாமர ஜனங்களைப் பார். அவர்களுடைய செய்கைகளுக்கும் மிருகங்களுடைய செய்கைகளுக்கும் என்ன பேதமிருக்கிறது? நமக்கு முகக்கண்ணிலிருந்து சூரிய பிரகாசம் இல்லாவிட்டால் என்ன பிரயோஜனம் என்றார். 1977ஆம் ஆண்டில் தனது உயிரினும் இனிய கென்யா நாட்டின் காடுகள் அழிக்கப்பட்டதால் ஏற்பட்ட பேரழிவு கண்டு மனம் வெதும்பி வங்காரி மத்தாய் பசுமை வளாக இயக்கத்தை தோற்றுவித்தார். அதைத் தொடர்ந்து 30 ஆண்டுகள் இந்த இயக்கத்தால் பல ஆப்பிரிக்க பெண்கள் தமது பகுதிகளில் மரங்களை நட்டு அதன் வழியாக தங்களுக்கு தேவையான உணவையும் எரிபொருளையும் தாமே ஈட்டியதோடு நில்லாமல் ஆப்பிரிக்காவில் நிலவிய மண்ணரிப்பால் நிலம் பாலைவனமாவதையும் தடுத்து நிறுத்தினர். அவர் இந்த இயக்கத்தின் வழியாக மக்களாட்சியின் பயன்களை அறியச் செய்தார். இது அத்தலைமுறையினர் அனைவருக்கும் முதல் முறையாக தேர்தலில் பங்கேற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. இத்தேர்தலில் வங்காரி மத்தாய் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு பிறகு சுற்றுச்சூழல் அமைச்சரானார். கென்ய பெண்களுக்கு வழிகாட்டி 3 கோடி மரங்களை நட்டு வளர்த்ததால் அவரது தன்னலமற்ற பணியை பாராட்டி 2004ஆம் ஆண்டு வங்காரி மத்தாய்க்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. நிலையான வளர்ச்சியை உறுதி செய்யும் சமூக காடுகள் வளர்ப்பு திட்டத்தின் மூலம் பல்லாயிரக்கணக்கான பெண்களின் வாழ்வில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தினார். கிரீன் பெல்ட் மூமெண்ட் பசுமை வளாக இயக்கம். வெட்டியடிக்குது மின்னல் கடல் வீரத் திரைகொண்டு விண்ணை இடிக்குது. கொட்டியடிக்குது மேகம் கூ கூவென்று விண்ணை குடையுது காற்று. சட சட சட்ட சட்ட சட சட்ட சடட்டா என்று தாளங்கள் கொட்டி கனைக்குது வானம். எட்டு திசையும் இடிய மழை எங்ஙனம் வந்ததடா தம்பி வீரா! பாரதியார். தொடர்வண்டி நிலையம், பிளாட்பார்ம் நடைமேடை, ட்ரெயின் டிராக் இருப்பு பாதை, ரயில்வே சிக்னல் தொடர்வண்டி வழிக்குறி, டிக்கெட் இன்ஸ்பெக்டர் பயணச்சீட்டு ஆய்வர், லெவல் கிராசிங் இருப்பு பாதையை கடக்கும் இடம், மெட்ரோ ரயில் மாநகர தொடர்வண்டி. நூல் நூலாசிரியர்: பத்துப்பாட்டு ஆராய்ச்சி மா. இராசமாணிக்கனார்.
தமிழ்நடை கையேடு. இயற்கை திரும்பும் பாதை மசானா ஃபுகோகா. சுற்றுச்சூழல் கல்வி ப. ரவி. கருப்பு மலர்கள் நா. காமராஜன். வானம் வசப்படும் பிரபஞ்சன். நன்றி.